Hello my dear boys and girls, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சி விதிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? இந்த வீடியோ ஒரு ரெண்டே நிமிஷம் பாரு, உனக்கு புணர்ச்சி விதிகள் ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ நான் சொல்லித்தர போகிற சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ நம்ம இங்கே வந்து என்ன செய்யலாம், இனநிறை அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துப்போம். இப்போ இனநிறையை வந்து நீங்கள் இனம் கூட்டல் நிறை அப்படின்னு பிரித்து எழுதலாம். இப்போ இங்கே என்ன அப்படின்னு கவனிச்சிங்கன்னா நமக்கு இம்முன்ற வார்த்தை இருக்குல்ல, இது வந்து ஒரு மவ்வீற்று ஒற்று. அப்போ இதை வந்து நம்ம இங்கே ரிமூவ் பண்ணிடலாம், இம்முன்ற வார்த்தையை எடுத்துடலாம். அப்போ இன கூட்டல் நிறை இனநிறை மட்டும்தான் இருக்கும். இதை மட்டும் எழுதிட்டிங்கன்னா ஃபுல் மார்க் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இன்னொரு சொல் பார்ப்போமா, புதுப்பெயல். இப்போ இந்த புதுப்பெயல் அப்படின்ற சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே புதுமை கூட்டல் பெயல். எப் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எங்கெல்லாம் இந்த மைன்ற சொல் வருதோ அதை எப்பயுமே ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ இந்த மைன்ற சொல் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா புது கூட்டல் பெயல் மட்டும்தான் இருக்கும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இங்கே தான் ஒரு முக்கியமான விதி, இயல்பினும் விதியினும் நிற்கும் உயிர் முன் காசா தாப்பா என்ற எழுத்துக்கள்லாம் வரும்போது அது எப்பயுமே என்ன ஆகும்னா மிகும். மிகும்னா எக்ஸ்ட்ராவா ஒன்று வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே பே இருக்கா, அப்போ பேன்ற வார்த்தையை நீ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இப்பு கூட்டல் ஏ அப்படின்னு எழுதலாம். அப்போ அந்த இப்புன்ற வார்த்தை ஒன்று எக்ஸ்ட்ராவாக ரிப்பீட் ஆகும். அப்போ புதுப்பெயல், அவ்வளோதான் விஷயம். காசா தப்பான்ற எழுத்து வந்து இங்கே என்ன ஆகணும், எக்ஸ்ட்ரா ஒன்று வரணும். அடுத்து அருங்காணம்ன்ற வார்த்தையை எடுத்துப்போம். அப்போ அருமை கூட்டல் காணம். அப்போ இங்கே வந்து முதல்ல விஷயம் ஆனால் மை இருக்கு, மை இருந்தாலே அந்த மையை முதல்ல ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் ஈறு போதல், ஓகே, அது இனமைகள் விதிப்படி. இப்போ இங்கே கா இருக்கா, கா இருந்தால் இனமைகள் விதிப்படி அங்கே வந்து என்ன வரணும் அப்படின்னா இங்கு, சரியா, இங்குன்ற வார்த்தை வரணும். அப்புறம் அருங்காணம் எடுத்து எழுதியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்பா எத்திசை. இப்போ எத்திசை அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிட்ட அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏ கூட்டல் திசை அப்படின்னு பிரித்து எழுதலாம். இப்போ இங்கே பாரு, ஏன்றது தனி வார்த்தை, இங்கே தீ இருக்கு. அப்போ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தப்ப மறுபடி மிகும். அப்போ இங்கே தீ இருக்கா, தீனா எக்ஸ்ட்ராவா ஒரு இத்து போடு. அப்போ எத்திசை, சரியா, எத்திசை அப்படின்னு எடுத்து எழுதிடலாம். இப்போ உள்ளொன்று அப்படின்ற சொல்ல எடுத்துப்போம். அப்போ இது உள் கூட்டல் ஒன்று அப்படின்னு பிரித்து எழுதுவோம். இப்போ இங்கே ஊன்றது ஒரு தனி குறில், ஓகே சாரி, இங்கே ஊ இல்லுன்றது ஒரு தனி குறில், அதுக்கு முன்னாடி ஒரு உயிர் எழுத்து ஊ இருக்கு, சரியா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீ என்ன செய்யலாம் அப்படின்னா இங்கே அந்த இல்லுன்ற வார்த்தையை ரிப்பீட் பண்ணலாம். உள் இல் ரெண்டு வாட்டி இல்லுன்றத போடலாம். அப்போ இங்கே ஓ இருக்கு, இல்லு இருக்கு, இது ரெண்டுத்தையும் நீ எடுத்து ஆட் பண்ணும்போது உனக்கு என்ன வரும் அப்படின்னா உள்ளென்று அப்படின்ற சொல் வரும். இப்போ அடுத்து ஒருமையுடன் அப்படின்ற சொல்ல பார்ப்போம். இப்போ இந்த ஒருமையுடன் செல், இதான் இங்கே கடைசி வார்த்தையும். இங்கே மை இருக்கு, மை இருந்தாலே அந்த மைன்ற வார்த்தையை ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ ஒரு கூட்டல் உடன் மட்டும்தான் இருக்கும். இப்போ இங்கே ஊ இருக்கு இல்லையா, அப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னா இங்கே ஒருமை, ஓகே, அப்புறம் ஆ இல்லை இல்லை இங்கே ரிமூவ் பண்ண முடியாது. ஏன் சொல்ல, ஏன்னா இங்கே ஒரு உயிரெழுத்து இருக்கு. அப்போ இங்கே ஈ அப்படின்ற வார்த்தை மை இருக்கா, அதனால இந்த ஈன்ற வார்த்தை மறுபடியும் ரிப்பீட் ஆகும். அப்போ ஒருமையுடன், ஊவும் ஈயும் சேர்ந்து யுடன், ஒருமையுடன் அப்படின்ற சொல் கிடைக்கும். இந்த வார்த்தைகள்லாம் மட்டும் நீ குறிப்பாக பார்த்துட்டு போனாலே உன்னால எக்ஸாமில் சூப்பராக பண்ண.